வணக்கம். விடாத ஸ்டாலின். aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக அடுத்த கட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வைத்துள்ள அடி.
அது
அதிர்ச்சியில் aalunar rn ravi மற்றும் பாஜகவினர். அப்படி aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக அடுத்த கட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
ஆளுநராக rn ravi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே aalunar rn ravi அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது.
அதன்
அதன்படி அண்மையில் aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
அதில்
இதில் முழுக்க முழுக்க aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
இது
இது இந்திய அளவில் பேசுபொருளானது. குறிப்பாக இந்த தீர்ப்பு aalunar rn ravi அவர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இப்படிப்பட்ட
இப்பட்ட நிலையில்தான் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் நேற்றைய தினம் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய aalunar rn ravi அவர்கள் அரசையும் அமைச்சர் பொன்முடி மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோரின் பெயரை குறிப்பிடாமலும் அவர்களை அட்டாக் செய்திருந்து பேசினார்.
திமுக மேலும்
மேலும் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எழுப்பியதும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது aalunar rn ravi அவர்கள் பேசும்போது சில தினங்களுக்கு முன் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர் பெண்களை மிக தரக்குறைவாக பேசியிருந்தார் என்றும், அப்படிப்பட்ட நபரை நான் கணவான் என கூப்பிடும் கட்டாயத்தில் இருக்கிறேன் என்றும், அப்படி பேசியவர் பெண்களை மட்டும் அவமதிக்கவில்லை, சிவன் விஷ்ணுவை வழிபடுவோரையும் அவர்களுடைய பக்தியையும் அவர்களுடைய உணர்வுகளையும் காலில் போட்டு மிதித்திருக்கிறார் என்றும், பேசியவர் தனிநபர் அல்ல, தமிழகத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நிலவி வரும் சூழலின் ஒரு புள்ளி அவர் என்றும் அமைச்சர் பொன்முடி மற்றும் திமுகவை மறைமுகமாக aalunar rn ravi அவர்கள் சாடி பேசியிருக்கிறார்.
அப்படி அப்படி அமைச்சர் மேலும்
மேலும் சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியாவுக்கு ஒப்பீடு செய்வது போன்ற செயல்களும் நடந்து வருகின்றன என்றும் உதயநிதி அவர்களையும் அட்டாக் செய்து aalunar rn ravi அவர்கள் பேசினார்.
மேலும்
மேலும் தனது பேச்சை முடிக்கும் முன்பாக ஜெய் ஸ்ரீராம் என்று மூன்று முறை முழக்கமிட விழாவில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், நிர்வாகிகள் அனைவரையும் ஜெய் ஸ்ரீராம் முழக்கமிட சொல்லியதன் அடிப்படையில் விழாவில் கலந்து கொண்டவர்களும் கோஷமிட்டார்கள். இந்த நிலையில் ஆளுநரின் இத்தகைய பேச்சு சர்ச்சையாகி வருகிறது.
இந்த
அவரின் பேச்சின் முழு வடிவத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அனுப்பி வைத்துள்ளனர் உளவுத்துறையினர்.
அதாவது
அதாவது கவர்னர் என்பவரும் பதவி பிரமாண உறுதிமொழி எடுத்துக்கொள்பவர்தான். அப்படிப்பட்ட அவர் குறிப்பிட்ட ஒரு மதத்திற்கு ஆதரவாக பேசுவதும் மத ரீதியாக முழக்கமிடுவதும் தான் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு எதிரானது. அதனால் அவரை கவர்னர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தலாம் என்கின்ற ரீதியில் முதலமைச்சரிடம் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இது குறித்து அரசு வழக்கறிஞர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
அந்த அதாவது
அதாவது ஆளுநரின் இத்தகைய மத ரீதியிலான பேச்சுக்கு அவர் மீது வழக்கு தொடரலாமா என்ற ரீதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசித்து வருவதாக தெரிகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக பலமுறை உச்சநீதிமன்றம் வரை சென்று rn ravi அவர்களுக்கு எதிராகவும் தனக்கு சாதகமாகவும் பல தீர்ப்புகளை பெற்று அதிரடி காட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஆளுநர் இது
aalunar rn ravi அவர்களுக்கு இந்திய அளவில் மிகுந்த பின்னடைவை ஏற்படுத்தியது.
இப்படி
நிலையில் தொடர்ந்து திமுக அரசை விமர்சித்து வரும் aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக மீண்டும் சட்ட ரீதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க ஆலோசனை மேற்கொண்டிருப்பது பாஜகவினருக்கும் aalunar rn ravi அவர்களுக்கும் மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தொடர்ந்து.
தொடர்ந்து ஆளுநருக்கும் பாஜகவிற்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற நடவடிக்கைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.